காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி எண்பத்தி நான்கு. கணக்கிடுவது எப்படி? ஒரு வேத மந்திரம் அல்லது வேதம் அல்லாத ஸ்லோகத்தை எடுத்துக்கொண்டால் அதை நாலாக பிரித்திருக்கும். முக்கால்வாசி மீட்டர்களை சமமான அக்ஷரங்கள் அல்லது சமமான மாத்திரைகள் கொண்ட நாலாகவே பிரித்திருக்கும். பாதத்துக்கு பாதம் சமமாக இல்லாததை விஷமம் என்பார்கள். வி சமம் என்பதே விஷமம். சமம் என்பது வித்தியாசமில்லாத நிலைமையை காட்டுவது. இதனால் தான் நடுநிலைமை தப்பி பண்ணுகிற காரியங்களை விஷமம் என்கிறோம். தந்திரமாக பண்ணுகிற தப்புக்கு மிஸ்சிஃப் என்ற அர்த்தத்தில் இந்த வார்த்தை வழக்கத்தில் வந்துவிட்டது. அன்ஈக்குவல் என்பதே அதன் நேர் அர்த்தம். எல்லா பாதங்களும் ஒன்றுக்கொன்று வித்தியாசமாய் இருந்தால் அது விஷம விருத்தம். ஒன்று விட்டு ஒன்று பாதங்கள் ஒரே மாதிரி இருப்பது அர்த்த சமவிருத்தம். அதாவது முதல் பாதத்துக்கும் இரண்டாம் பாதத்துக்கும் அக்ஷர வித்தியாசம் இருக்கும். மூன்றாம் பாதத்துக்கும் நான்காம் பாதத்துக்கும் இப்படியே வித்தியாசம் இருக்கும். ஆனால் முதல் பாதமும் மூன்றாம் பாதமும் ஒரே மாதிரி இருக்கும். இரண்டும் நாலும் ஒன்றாக இருக்கும். அநேகமாக பாதங்கள் யாவும் சமமாகவே இருக்கும். உதாரணமாக எல்லோருக்கும் தெரிந்த அல்லது அப்படி நான் நினைத்து கொண்டிருக்கிற சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே என்பதில் உள்ள நாலு பாதங்கள். ஒன்று சுக்லாம்பரதரம் விஷ்ணும், இரண்டு சசிவர்ணம் சதுர்புஜம், மூன்று பிரசன்னவதனம் தியாயேத், நான்கு சர்வ விக்னோபசாந்தையே. எண்ணி பார்த்தால் இந்த பாதங்கள் ஒவ்வொன்றிலும் எட்டு அக்ஷரமே இருக்கும். உயிரெழுத்தையும் உயிர் மெய்யெழுத்தையும் மட்டும் அக்ஷரமாக கணக்கு பண்ண வேண்டும். மெய்யெழுத்துக்களை தள்ளிவிட வேண்டும். அப்போதுதான் எட்டு என்ற கணக்கு சரியாகி வரும். இப்படி செய்தால் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் என்பதில் தமிழ் லிபிப்படி பதிமூன்று எழுத்து இருந்தாலும் கூட எட்டு அக்ஷரங்கள் தான் என்று ஆகும். ஒன்று சு, இரண்டு கிளாம், மூன்று ப, நான்கு ர, ஐந்து த, ஆறு ரம், ஏழு வி, எட்டு ஷ்னும். இதே மாதிரியே மற்ற பாதங்களிலும் எட்டு எழுத்துத்தான் இருக்கும். தமிழிலே இப்படி எழுத்து கணக்கும் அக்ஷர கணக்கும் வித்தியாசப்படுகிற மாதிரி சம்ஸ்கிருத லிபியில் இல்லை. அதில் கூட்டு எழுத்துக்கள் உண்டு. அதனால் கிளாம், ரம், ஷ்னும் என்பவை ஒவ்வொரு எழுத்தாகவே எழுதப்படுகின்றன. கிரந்தம், தேவநாகரி முதலான சம்ஸ்கிருத ஆல்பபெட்டுகளில் இதுவும் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சமாகும். ஒவ்வொன்றும் எட்டு அக்ஷரம் கொண்ட நாலு பாதங்களை உடைய சுக்லாம்பரதரம் போன்ற ஸ்லோகங்களின் மீட்டருக்கு அனுஷ்டுப் சந்தஸ் என்று பெயர். இந்த மீட்டர் வேதம், பிற்பாடு வந்த காவிய இலக்கியம் இரண்டிலுமே இருக்கிறது.